அன்பர்களே இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவர் ரொம்ப பொறுமசாலிங்க பொறுமசாலின எப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க சுத்தி இருக்கவங்க வேணுக்கனேயே இவர்களை உசுப்பேத்தி விட்டு வேணுக்கனையே சில விஷயங்களை செய்யக்கூடாத சில விஷயங்களை செய்ய வச்சு மத்தவங்க முன்னாடி அவமானப்படுத்தியும் மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தியும் கேவலப்படுத்தக்கூடிய நிலைமையும் இவர்களுடைய வாழ்க்கையில தள்ளிக்கொண்டு போயிடணும்னு நினைப்பாங்க ஆனா இந்த ராசிக்காரர்கள் என்னன்னா முத சில தடவைகள்ல இவங்களை அறியாமலேயே மற்றவங்க தூடுதல் நீடைய பேரால சில தவறுகளை செஞ்சிருக்காங்க இல்லேன்னு சொல்ல முடியாது ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இவர்களை என்னதான் நீங்க தூண்டிவிட்டாலும் சரிங்க இவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே சிக்கிக் கொள்ள மாட்டாங்க அதுதான் நிஜம் இந்த திருஷபராசிக்காரர்களுக்கே தெரியும் ஏடா இது மற்றவங்க நம்ம கிட்ட வந்து இவ்வளவு பேசுறாங்க ஆனா நம்ம அவங்க பேசக்கூடிய விஷயத்துக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டோமே அப்படின்ற என்ன வரும் அதற்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை யாரும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு நல்லது செய்யறதுக்காக இதெல்லாம் செய்யல நம்ம கஷ்டப்படணும் அந்த கஷ்டத்துல அவங்க குளிர்காயணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட கேவலமான விஷயங்களை செய் சொல்லி நம்மளை உச்சிப்படுத்தி விடுறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ரிசபராசிக்காரர்கள் வாழ்க்கையை தாங்க சொல்ல முடியும் ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில மனசுல நிறைய கவலைகள் இருக்குதுங்க முக்கியமா சொல்ல போனா ரிஷபராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க இவர்களுடைய மனதுல இருக்குது மனதுக்குள்ள மட்டுமே இருக்குது யாருக்கிட்டையும் சொல்லவே மாட்டாங்க சொல்லணுன்ற எண்ணம் வந்தாலும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரியும் மறைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பும் காலை எழுந்த உடனேயும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடியது என்ன தெரியுமாங்க இந்த ரிஷபடாசனுடைய வாழ்க்கையில சாமி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க ஏன்னா எங்களுக்கு அது தேவையில்ல கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க ரிஷபராசிக்காரர்கள் எனக்கு எப்பதான் சாமி சாபம் வரும் வாழ பிடிக்கல சாமி உயிரோடு இருக்கவே வெறுப்பா இருக்கு மனசுக்கும் நிம்மதி இல்லை வாழ்ற வாழ்க்கையும் திருப்தியா இல்லை யார்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணணுன்ற எண்ணமும் இல்லை என் மேலே அன்பு காமிக்க பாசம் காமிக்கின்ற ஒரு உறவுகள் கூட இல்லையே சாமி இதுக்கு மேலையும் ஏன் என் உயிரை இப்படி எடுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன் உன் கூட கூட்டுக்கலாம்ல நான் அங்க வந்தாவது சந்தோஷமாக இருப்பேனே நிம்மதியா இருப்பேனே இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவ்வளோ கேண்டுவாங்க கடவுள்கிட்ட முக்கியமா இப்ப நம்ம கோவிலுக்கு எல்லாம் நம்ம கோவில் என்னங்க வேண்டும் சொல்லுங்க எதார்த்தமா எல்லாரும் என்ன வேண்டும் சாமி என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் நோயொழி இல்லாமல் நல்லா இருக்கணும் என்னுடைய குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்கணும் பணம் பிரச்சனை இருக்கக்கூடாது கடன் பிரச்சனை தான் தீந்துள்ள சாமி ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் இது மாதிரிதான் எல்லோருமே வேண்டிப்பாங்க இதை தவிர்த்து ஒரு சில நபர்கள் தான் மற்றவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கணும் யாருன்றும் தெரியாதவங்க அவங்ககிட்ட வந்து வேண்டாங்கன்னா அவங்க தேவையானதை பண்ணி கொடுங்க ஒரு சதவீதம் மக்கள் மட்டுமே தான் அப்படி இருப்பாங்க மற்றபடி தான் நல்லா இருக்கணும் தன் குடும்பம் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும் அப்படி கிடையாதுங்க ரிஷப் ரிஷபராசிக்காரர்களுக்கு தன்னை பத்தி வேண்டதோட அடுத்தவங்க மேல அதிகமான அக்கறை கச்சு வேண்டுவாங்க ஆனா யார் மேல இவங்க அக்கறை காமிச்சு யார் மேல பாசம் வச்சு வேணுனாங்களோ இந்த ரிஷபராசிகளுடைய வாழ்க்கையில அவர்களுடைய வேண்டுதலுக்கு எதிராக நாங்க நடந்துச்சு அதனாலதான் இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்ன தருமாங்க வேண்டாங்களா சாமி எனக்கு சாவு எப்போ வரும் சீக்கிரமா நான் என்னோட சாப பார்த்துட்டு நான் உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்ற மாதிரிதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மனசுக்குள்ள கவலைகளோடு அத்தனை கவல்களோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா சொல்லணும் யார்ட்டியாச்சும் யாராச்சும் கடவுளில் போய் எனக்கு சா கேட்பாங்க ஆனால் இது வந்து கேட்பான காரணம் அந்த அளவுக்கு மனசில் கொடுமைகளையும் கவலைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அந்த கடவுளுடைய அனுகிரகம்ன்றது உங்களுக்கு இப்போதாங்க கிடைக்குது அதாவது சொல்ல போனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டீங்க பார்த்தீங்களா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்காது நீங்கள் இறந்து போனோம் செத்தணும் அது நடக்கவே நடக்காது அதற்கு மாறாக இதற்கு முன்பு வாழ்க்கையில் நீங்கள் இது நடக்கணும் அது நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்க பார்த்தீங்களா அது எல்லாமே நடக்கக்கூடிய சாத்தியங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் அமைய போகுது அந்த கடவுளுடைய ஆசீர்வாதத்துல இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பார்க்கப்படுகிறார்கள் இவருடைய முன்னேற்றத்தை பார்க்கும் பொழுது பல நபர்களுக்கு வயிறு எரியும் இவன் இப்படியா இவன் இப்படி போயிட்டானா இவன் எந்தளவுக்கு வந்துட்டானா அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைன்றது மாறப்படும் இது நிஜவங்க நடக்கப் போகுது நடந்தே தீரப்போகுது அது என்னவென்று பார்ப்போம் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் நடக்க போகிற விஷயங்கள் இன்னும் தெரிஞ்சுக்க மாதிரி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சஸ்பெனா பார்க்கணுன்ற போதும் செல மறக்காமல் சொசிட்டு இருக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பில்லைக்கான கிளிக் பண்ணிக்கணும் அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா கிளிப் பண்ணாம பாருங்க ரஷ் அன்பர்களே அன்பு நீங்க பயங்கரமா எல்லாருமேலையும் காமிப்பீங்க ஆனா அதை யாருக்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்க மாட்டீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில சுத்திருக்க கூடிய நபர்களுக்கு அன்பு கிடைக்கும்போது நம்ம மேலேயும் அன்பு ஒருத்தர் கிடைக்க மாட்டாங்கன்னு ஆசைப்படுவீங்க அப்படிப்பட்ட அதையெல்லாம் தாண்டி அதை கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாதா அதற்கு உங்க மேல அன்பு காமிக்க ஒரு உறவுன்றது வரும் அது காதல் காதல் கணவன் மனைவி இல்லை உங்களுடைய அம்மா அப்பா உங்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள் அவர்கள் இதுநாள் நாள் வரைக்கும் இருந்த புரிதல் இல்லாமல் இருந்திருக்கும் இந்த புரிதல் அந்த புரிதல்கள் கிடைச்சி உங்க மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் கொண்டு வருவாங்க நீங்க என்ன விஷயத்த சொன்னாலும் சரிங்க கிட்ட போயிட்டு பேச்சுக்கிட்டு இருக்கும்போது எதை சொன்னாலும் சரி அவங்க புரிஞ்சுக்கிட்டு நீ சொல்றியா ஆஹ் கரெக்ட் நீ அது தப்பே இருக்காது அப்படின்ற அளவுக்கு உங்களோட மேல அவங்களுக்கு நம்பிக்கைன்றதும் வர ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மேல அளவு கூட நம்பிக்கைன்றது இருக்காதுங்க இவங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி உன்னால முடியாது செய்யாத நீ எதுக்கு இதெல்லாம் வேலை தேவையில்லாத செய்யற இந்த மாதிரி பிஸ்னஸ் எதுக்கெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த செய்ய போனாலும் சரி ஒரு பிஸ்னஸ்ஸாக இருக்கலாம் இல்லைன்னா ஒரு புது விதமாக இதை செஞ்சு பார்க்கலாம்ன்றதுக்காகவும் இருக்கலாம் எதை செய்ய போனாலும் சரி உனால முடியாது செய்யாதா செய்யாதுன்னு எதை செய்யா செய்ய போனாலும் செய்யாதன்றதை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசினுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு ரிஷபராசிக்காருடைய அந்த அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒன்றால் ஆழ முடியும்தா அப்படின்னு உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய விதமாக உங்களுடைய குடும்பத்தார்களே வந்து நிற்பாங்க நீங்க தனிமையாக ஒரு விஷயத்த பண்றதோட குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா வெற்றிங்கிறது கட்டாயம் நிச்சயமாக தான் இருக்கும் அது எல்லாருக்கும் விஷயம் தான் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க அவங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறீங்க குடும்பத்தினருடைய துணையோடு வாழ்க்கையில ரிஷபராட்சிக்கார்கள் வெற்றி பெறுவார்கள் தனிமையில மட்டுமே இருந்த ரிஷபராட்சிக்காரர்களுக்கு தனிமைன்றது நீங்கும் குடும்பத்தினுடைய அன்பு பாசம் எல்லாம் கிடைக்கும் இதனால் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில வேலைக்கு போவாங்க ஆனா இவங்களுக்கு தேவையான சம்பளம்ன்றது கிடைக்காது அதை இன்னைக்கு தர நாளைக்கு தர நாள் தர கொஞ்சம் கொஞ்சமா உபயோகிக்கிட்டே இருப்பாங்க ஆனா கிடைக்கும் ஆனா அன்னை தேவைப்படுற அன்னைக்கு சம்பள தேதி அன்னைக்கு சம்பளம் கிடைக்காம பல வாரங்கள் கழிச்சு கிடைக்கக்கூடிய நிலமையில இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசனுடைய வாழ்க்கையில சம்பளம் போடுற அன்னைக்கு சம்பளம் கிடைக்கும்னு சொன்ன அன்னைக்கு உடனடியாகவே இவர்களுக்கு தேவையான பணம் சம்பளம்ன்றது கிடைச்சிருங்க அது மட்டுமில்லைங்க ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இவர்கள் மற்றவர்கள் முன்பு என்னைக்குமே கை கட்டி நிற்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க அதாவது சுயமரியாதையை எழுந்து நிற்க கூடாது அப்படின்னு நினைப்பாங்க அப்படிப்பட்ட எண்ணம் நிறைவேறக்கூடிய விதமாக இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவாங்க மற்றவர்கள் முன்பு கை கட்டி நிற்க மாட்டாங்க மற்றவங்களுடைய அணுகுமுறையை வச்சு இவர்களுடைய வாழ்க்கையில அன்பும் பழமும் நிறையவே வந்து சேருங்க பண பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே பிரச்சனை பண கஷ்டத்துலயே நிறையவே வாழ்ந்திருப்பாங்க பார்த்திருக்காங்க ஒரு நாள் சாப்பிட்னா கூட பணம் போதும் ஹோட்டல சாப்பிடலாமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய அளவில் யோசிப்பாங்க காரணம் இவங்களுடைய வீட்டில் செல்வம் என்றது இருந்தாலும் இல்லை செல்வம் இல்லைனாலும் சரிங்க நான் செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு பணத்துக்கும் யோசித்து செலவு பண்ணக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இனி அந்த செல்வ பிரச்சனைகள் செல்வ கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே முழுவதுமாக நீங்கி மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு உயர்ந்த நபராகவும் மற்றவர்களுடைய முன்னிலையில் இப்படிப்பட்ட ஒரு ஆலாப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய விதத்தில் இவர்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்ட நபராக மாறப்போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்கார் ரிஷபராசினுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமாங்க சாமி எனக்கு சாமி நான் ஒரு சொந்த வீடு கட்டுவேன் சொந்த வீடுன்றது இல்லாம என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் முன்பும் சரி என்னுடைய குடும்பத்தார்கள் முன்பும் சரி என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க எனக்கு என்னுடைய குடும்பத்தார்களிடமே வந்து சொத்தோ இல்ல பணமோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல எனக்கு எதுவுமே கிடைக்கல சாமி எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டு என்ன ஒரு அனாத போலையும் ஒரு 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 கேவலமான ஒரு நபராக பார்க்குற மாதிரி என்ன நிரமிச்சுட்டாங்க இப்போ வரைக்கும் நான் வேலைக்கு போறேன் ஆனால் வீடு கட்ட முடியுன்ற ஒரு ஆதங்கம் அதையெல்லாம் நீங்கக்கூடிய விதமாக சொந்தமா ஒரு வீடு கட்டி யார் யாரெல்லாம் உங்களிடம் பணம் இல்லை செல்வாக்கு இல்லை சொந்தமா சொந்தமாக வீடு இல்லைன்னு ஒதுக்குனார்களோ அவர்களே தேடி வரக்கூடிய அளவுல இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வீட்டை கட்டி அதுல குடியே வரக்கூடிய காலங்களாகி இருக்க போகுது இந்த வரக்கூடிய காலங்கள்ல அது மட்டும் இல்லைங்க ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை என்னது வாடகை வீட்டிலேருந்து வேற வாடகை வீட்டுக்கு மாறலாமா இந்த வேலையிலேருந்து வேற வேலைக்கு மாறலாமான்ற கேள்வி இருக்கும் இந்த சூழ்நிலைகளில் அது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமையலைங்க ஆனால் வருகின்ற காலங்களில் உங்களுக்கு ஏற்றதாக மாறக்கூடிய சூழ்நிலைன்றது அமையும் அதில் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது இந்த காலகட்டங்களில் ரஷ்ண பிராசிக்காரர்களுக்கும் குடும்பத்தார்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் செல்வத்தை கொஞ்சம் சேமிச்சு வச்சு உடல் சார்ந்த நோய்களுக்கு தேவையான நேரங்கள்ல அதை பயன்படுத்திக்கிறதுன்றது ரொம்ப நல்லதுங்க நீங்க செல்வம் பணம் அதிகமாக இருக்குன்றதுக்காக செலவு பண்ணிடலாம் இல்லை வேற ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு செலவு பண்ண பாப்பேங்க ஆனா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வச்சுப்பதுங்கிறது நல்லது இல்லை தேவைப்படக்கூடிய கடன்கள்ல பயன்படுத்துவதற்குன்ற செல்வம் இல்லைன்னா கடனா கேட்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க அப்படி கேட்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில பல அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய நிலைமையாக இருக்கும் அதனால முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பதுங்கிறது ரசம் ரொம்பவே நல்லதுங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆயிச்சுக்கும் பண கஷ்டமே இல்லாமல் இருப்பதற்கு முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எப்படி சேமிக்கலாம் எந்த அளவுக்கு சேமிக்கலாம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செய்ய பாருங்க பிள்ளைகளுக்கு தேவையான படிப்புகளை நீங்க கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கிடைக்கும் முக்கியமா பிள்ளைகளுக்கு புதுமணி ட்ரெஸ் எடுத்து கொடுப்பது புறக்கள் எடுத்து கொடுப்பது சுப நிகழ்ச்சிகள் சென்று மகிழ்ச்சியாக இருப்பதுன்ற போன்ற பல விஷயங்கள் டக்ஷப் பிரசங்களுடைய வாழ்க்கைகள் நடக்கப் போகுது இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க நினைச்சுக்கிட்டு கவனப்பட்டுக்கிட்டு துன்பப்பட்டு கண்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க சந்திப்பீங்க உங்கள் வாழ்க்கையில் இனி கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையாகவும் அமையும் தைரியமாகவும் முழுமையான மனசுடன் நம்பிக்கொண்டு விழுந்து பாருங்கள்